ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல் பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா paampu muttai வேட்டைக்கு வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வந்து ஆகாஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியாவில் வந்திருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவனை வந்து ஒரு கருணாக பாம்பு வந்து தேடி அடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உடனே வந்து என்கிட்ட சொன்னா தெரியும் இது மாதிரி சொல்லிட்டு, அதனால வந்து நாங்கள் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்த காமிச்சிருக்கான். அந்த இடத்துல ஒரு புத்து மாதிரி இருக்குது, அங்கே தான் பாம்பு இருக்குன்னு சொல்லியிருக்கான். அந்த கருணாக பாம்பு முட்டை எடுத்து இன்னைக்கு பொரிச்சு சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வேட்டை வேற லெவலில் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் போயிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இது சொல்லியிருக்காங்க, அந்த வேலை மரம் ஒன்று இருக்குது, அங்கே தான் இருக்கு பாம்பு புத்து. வாங்க போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் இருக்குது. ஆகாஷ் அங்கே தான் பார்த்தா?
இரு.
அங்கே அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் பார்த்துருக்கோம் ஆகாஷ். அது அங்கே தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இங்கே தான் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் பார்க்க போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புத்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்களேன், இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃப்ரெண்ட்ஸ் புத்து பாருங்க. உள்ள கேமரா நல்லா இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் புத்து. அது பாருங்க, சந்து வலை இருக்கு பாருங்க, வலை இருக்குது. இதை புத்து. அப்படி பாருங்களேன், ஃபுல்லாக புத்து தான் மரத்து ஃபுல்லாக. அது ஒரு புத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அது பெரிய புத்து இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு தூள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏ ஏ தீபக் அந்த சைடு போ. ஏ ஆகாஷ் அந்த சைடு போ, அந்த சைடு போ. அது வரும் அந்த சைடு இருக்குது உள்ள. அது உள்ள பனை மரத்தை இது இது மாதிரி இடத்துல தான் வந்து பாம்பு முட்டையிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். ஆ
திரு எங்கடா தந்துச்சு?
எங்க இங்கே?
இங்கதான் திரு. நான் வீந்தெல்லாம் வரணும் திரு உள்ள.
சரி விடு விடு ராகேஷ் வா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பாம்பு தோல் பாருங்க, பாம்பு தோல் உங்களுக்கு தெரியுங்களா? பாம்பு தோல் எவ்வளோ இடத்துல தெரியுமா?
முட்டைலாம் திரு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பாம்பு தோல் இருக்குது. அப்படியே பாம்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு நினைக்கிறேன். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வலை பாம்பு தோல் பாருங்களேன். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாம்பு தோல் பாருங்க, பாம்பு தோல், பாம்பு தோலுங்க, பெரிய பாம்பு தோலுங்க, பெரிய பாம்பு இருக்கு போலுங்க. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வலை இதாங்க புத்து. மேலே பாருங்களேன், ஃபுல்லாகவே புத்துங்க புத்து. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா அடியில் தாங்க முட்டை விடும், அடியில் தான் முட்டை விடும் பாம்பு. இந்த சைடு பாம்பு இருக்குது, அதிகமாக முட்டை இருக்க வாய்ப்பு இருக்குது. எங்கடா பார்த்த பாம்பு?
இது அங்க வலை இருக்குது அங்க.
இங்கேயா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாம்பு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அது முட்டை விட்டுட்டு அந்த இடத்த வந்து தோல் பிடிச்சி வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பத்தின்னு வந்துச்சு.
அங்கே போட்டிருக்கோம், அதுதான் சேஃப்டின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம அந்த இடத்த நாங்கள் இப்போ நோண்டி பார்க்க போகிறோம். இது வாங்க பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு இங்கே நோண்டலாம். ஆனால் இது பக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடமே ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போகிறதுக்கு இடமும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆ இங்கே தான் பாம்பு இருக்கு, வாய்ப்பு இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா பசங்க நோண்ட போகிறானுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாம்பு முட்டை எங்கே இருக்குன்னு தெரியல, ஆனால் நாங்கள் நோண்டி பார்க்க போகிறோம். அடியில் தான் இருக்குது. ஏன் இந்த பாம்பு தொல்லை இருக்கு. இப்போ வந்து அந்த பாம்பு வெளியே போயிருக்குன்னு நினைக்கிறேன், எங்கேயோ இது பண்ணுறதுக்கு. அது கூட நாங்கள் நோண்டினோம். ஏன்னா இந்த இந்த மாதிரி வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து இந்த மாதிரி மஞ்சள் கலர் வெயில் காமிச்சுன்னா அதில் பாம்பெல்லாம் வெளியே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நாங்கள் வந்துருக்கோம் இந்த டைமில். சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக நோண்டிட்டு போயிடணும். ஏன்னா அந்த பாம்பு நம்மளை விடாது. மச்சான் மேலே நோண்டு மச்சான் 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 ஆ மேலே நோண்டு. ஓகே ஓகே, மடிச்சுக்காத, அப்படியே இரு. அது நோண்டு ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் அடியில் பாம்பு இருக்கும். ஏ ஆகாஷ் எங்கடா பார்த்தீங்க? தானே பார்த்தேன்.
ஆ அங்க
ஏய் பொறுமை பொறுமை உசாரா பாருங்க அடியில். ஏய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பயமாக இருக்குது எல்லாருக்குமே. என்ன நடக்குதுன்னு தெரியல.
வலை மாதிரி போகுதா, வலை மாதிரி போகுது உள்ள.
ஆ மேலே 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 குத்து. ஆ
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
பாத்துரா. மேலே ஒரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பழம் இருக்குது. தோல் வேறு நிறைய இருக்குது. பார்க்கலாமே. தனுஷ் வேறு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஏ ரொம்ப பயப்படுறான் வெளியே வெளியே வரதுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குன்னு தெரியல. அடியில் தான் பாம்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த பாம்பு எங்கேயோ போயிருக்குன்னு நினைக்கிறேன். பாத்துரா. ஏய் பார்த்து பார்த்து பொறுமையா மண்ணை எடையை கழிச்சிடுங்க. பார்க்கலாம். ஏ ஏ ஏ ஏ குத்திட்டான் பாரா. கிட்ட கம்மி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஏ ஐயோ கருப்பு முட்டை. வாவ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ உண்மையிலேயே பாம்பு முட்டைங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ ஏ நோ கை கை போடு கை போடு கை போடு மச்சான், கை போடு கை போடு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே ஏ காமி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. காமி நல்லா காமி, கேமரா காமி. திருப்பி காமி ஒஞ்சதா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே பாம்பு முட்டை இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏய் பொறுமை பொறுமை, ஒன்று ஒன்று எடு. பொறுமையா, ஏய் பொறுமையா ஒன்று ஒன்று எடு. ஏய் இரு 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 உள்ள வர. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன். ஏய் பொறுமையாரா பொறுமையாரா. எல்லா முட்டையும் பாம்பு முட்டை ஃப்ரெண்ட்ஸ். வாவ், இரு மச்சான். ஏய் பார்த்து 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 மச்சான், அப்படியே அப்படியே மச்சான், அப்படியே மச்சான் மச்சான் மச்சான். என்னடா இந்த முள்ளில் மாட்டிக்கிட்டே. ஆ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. எங்கள் முட்டை எடுத்துட்டே. ஏய் பொறுமையாடு, பாம்பு எடுத்து எடு. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, முட்டை உடஞ்சிச்சு போச்சு. ஏய் பாத்துடா பாத்துடா, பொறுமையாடா, உடைக்காத அழுக்குறா. ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நாங்கள் திருநீங்க இருக்குது வேட்டை. ஐயோ பாம்பு குஞ்சிருக்குதா? ஐயோ பாம்பு குஞ்சு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன். ஏய் காமி, இதாங்க பாம்பு முட்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இதுதான் கருணாங்க முட்டை, அதனால தான் கருப்பாக இருக்குது பாருங்க. அதை அப்படியே அழகாது வீடா. ஏய் மொத்தம் ஒன்றவை. ஏய் பொறுமை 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 பொறுமை. பார்த்து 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 பார்த்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃபுல்லாகவே மா பாம்பாக இருக்குது, பாம்பு முட்டையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ ஏ மச்சான் பொறுமை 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 மச்சான்.
ஃப்ரெண்ட்ஸ் தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஆ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே காமி எல்லாமே கருப்பு முட்டை ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ ஐயோ, ஏய் தனுஷ் தான் ஒழுங்கா வை, எல்லாமே பிடிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து பாம்பு முட்டை தனியாக யாருமே பிடிச்சி சாப்பிட்டதில்லை, நாங்கள் சாப்பிட போகிறோம். கருணாக பாம்பு இதுதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே தீபம் எடுத்துட்டு இருக்கான் மச்சான். ஒஞ்சிட்டு போறா. ஓ பாருங்களேன். ஐயோ கெடவரை நான் தெரியாமல் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கே கூடுன்னு தெரியாமே. பாருங்களேன். பொறுமை பொறுமை. என்ன மச்சான் மொத்தம் ஒஞ்சி போச்சு. ஆ பார்த்து பார்த்து வர்றா தவறா இரா இரா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க முட்டை. பொறுமை பொறுமை பொறுமை. மொத்தம் மட்டும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது முட்டை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாலு முட்டை உடச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருங்க, கடைசியாக லாஸ்ட்டாக தேடி பார்க்குறோம். கிடைக்குன்னு பார்க்கலாம். அப்படியே சாமி வாடா ஃப்ரெண்ட்ஸ். மேலே இருக்கு எதா? ஏய் இருங்க, மேலே வச்சுட்டு போகுது. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் சத்தம் கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். என் வெயில் வேறு தாந்துச்சு. இது பாருங்க. ஆ இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கருப்பாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கருணாங்க முட்டை பாருங்களேன். கம்மி என்ன கம்மி. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இதுக்கப்புறம் இல்லை, இதுக்கப்புறம் உள்ள உள்ள குத்துறா, நல்லா குத்துறா ஃப்ரெண்ட்ஸ். இதுதான். ஏன்னா ஒரு பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து முட்டை மேலே போடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த டைம் ஆகி போச்சு. நாங்கள் வந்து கிளம்பணும். அது வாங்கி வாங்கிட்டு இந்த பிடிச்சி இந்த இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம். அப்படியே போயிட்டு பிடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதை பிடிச்சி காமிக்க போகிறோம். இது வந்து பசங்கள்லாம் சொல்றதுனால ஒரு த்ரில்லிங்கான ஒரு வேட்டையை போடலாம்னு பண்ணுறோம். ஆனால் நீங்கள் பாம்பு முட்டை முடிச்சு சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதனை யாருமே பண்ணாத நாங்கள் பண்ண போகிறோம். நீங்கள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாம்பு முட்டை எப்படி பிடிச்சி பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு அஞ்சாறு முட்டை வேஸ்ட் ஆகி போச்சு. மொத்தம் இருபது முட்டை இருந்துருக்கு நினைக்கிறேன். நிறைய வேஸ்ட் ஆகி முட்டை எல்லாத்தையும் எடுத்து நாங்கள் கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். வா இப்போ வந்து பாம்பு வந்துடும். எதுவுமே இல்லைடா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பாம்பு தோல் உரிச்சிருக்கு. இது என்னன்னா அது சொல்லும், இது என்னோட இடம், நீங்கள் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதனால தான் அந்த பாம்பு தோல் உரிச்சு போயிது. அதனால தான் இந்த இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கருப்பு முட்டை நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க. அதனால வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். எடுத்துட்டு வேகமாக கிளம்பி அது ஓரமாக போயிட்டு நான் சமையல் செஞ்சு சாப்பிடுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தா முட்டையை முட்டை எடுத்துக்கலாம். அது நிறைய உடஞ்சி போச்சு. முட்டை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பொரிச்சுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. ஏதோ குட்டிக்கிட்டு இருந்தால் பயம் பயமாக இருக்குது எங்களுக்கு. வேணா எனக்கு வந்து தெரியல. இது பாருங்க, இப்போ கிளம்பு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன் எவ்வளோ பாம்பு முட்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு பார்க்கறதுக்கு வேறு வேறு எவ்வளோ இருக்குங்களா? பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடமே ரொம்ப பதட்டமாக இருக்குது. தீப தீப எல்லாம் முடிஞ்சு போகிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த புத்து நோண்டிட்டோம். இப்போ அப்படியே கிளம்ப போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, புத்து காமிடா ஃப்ரெண்ட்ஸ். கிளம்ப போகிறாங்க பாருங்க எப்படி இருக்குது. ஆகாஷ் பயந்துட்டு இருக்கான் குழந்தை. ஓகே பாருங்களேன், வாங்க கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போயிட்டு பிடிச்சி சாப்பிட போகிறோம். வாங்க ஆகாஷ் வா, ஆகாஷ் வா, அப்படியோ அப்படியே கண்டி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த இந்த இடத்துல நாங்கள் இமீடியட்டாக கிளம்பி ஆகணும். ஏன்னா அந்த பாம்பு தொத்தி வாய்ப்பு இருக்கு. நாங்கள் அப்படியே போய் அந்த இடத்துல நல்ல இடமா இருக்குது. அங்கே போய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இந்த வெயில் இந்த வெயில் காமிச்சா அந்த வெயில் காமி இந்த வெயிலுக்கு பாருங்க. இந்த வெயில தான் வந்து இந்த வெயிலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு வந்து வெளியே மேட்ச்சில் போயிருக்கும். அந்த டைம் நம்ம மூட்டை திருடி இருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பொரிச்சு சாப்பிடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பாம்பு முடியை செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தீபக் எல்லாரும் வந்து ஆகாஷ் எல்லாரும் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அடுப்பை பாருங்கள், முட்டை வர அங்கே இருக்குது பாருங்கள், முட்டை இருக்குது.
ஐயோ சொல்றாரு அவரு பைத்தியக்காரா.
முட்டை வந்து செய்ய போகிறோம். இந்த மீதி மீதி இப்போ வந்து இந்த முட்டை மட்டும் செஞ்சு சாப்பிட போகிறோம். மீதி முட்டை வந்து நாளைக்கு செஞ்சு சாப்பிடுவோம். பசங்க எல்லாத்தையுமே காமிப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஆடு மேய்ச்சிட்டு வராங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது. ஆடெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இது போய் டைம் இந்த டைம் வந்து எப்படி கேட்க ஃபஸ்ட் டைம் நம்ம வேர்ல்டுலேயே நம்ம தான் வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு பாம்பு செஞ்சு சாப்பிடுறோம். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம சேனல் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். எங்க இருக்குது? ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஊற்றிக்கலாம்? கொஞ்சமாக ஊற்றினா போதும் இதுக்கு.
கரண்டி
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து இந்த கருணாக முடியா இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் வந்து பாம்பு முடியா செஞ்சு சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுல யாருமே இது பண்ணதில்லை. நம்ம தான் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். வாங்க, அந்த முட்டை எப்படி உடச்சு ஊற்று, அந்த முட்டை எப்படி பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கருப்பாக இருக்குது, கருப்பு உள்ள கலந்துருக்கும். இந்த இது எப்படி நம்ம உடச்சிட்டு அதுதான். ஒரு முட்டை வெள்ளையாகுது, ஒரு முட்டை கருப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாம்பு முட்டை பாருங்க,
நான் பாருங்க இருப்ப டப் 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 dub.
உடச்சு விட்றேன். ஒரு முட்டை வெள்ளையா இருக்குது, ஒரு முட்டை இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாம்பு முட்டை ஃபஸ்ட் டைம் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யறோம். இது வந்து எவனுமே செஞ்சது பாம்பு ஃப்ரெண்ட்ஸ். பாம்பு முட்டையை ஏ தோல் லவி மச்சான். ஆனால் எல்லாமே நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த முட்டை எல்லாமே ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறோம். அதை மட்டும் வச்சு ஊத்துறேன் நீ. ஏய் வேற லெவலில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், அப்படியே மஞ்சள் கலரில் வேற லெவலில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கிட்ட இருந்து கேமரா
ஏய் வெட்ட கடை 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 எடுத்துட்டு போ. இல்லை வெட்ட கடை
அப்படியே ஆயத்து போட அப்படியா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நீ எது பண்ண
ஒதுங்கிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இது பண்ண விடு. இது வந்து கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா அந்த பாம்போட பயமாக தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு. நல்லா ட்ரை ட்ரை பண்ணி பார்க்குறோம். உப்பு போட்டுக்கலாம்.
போட்டாச்சு, கொஞ்சம் போட்டுல, ஏன்னா நிறைய இருக்கு. ஏன்னா பாம்பு முட்டை எனக்கு பயமாக இருக்குது, என்ன நடக்குதுன்னு தெரியல. இருடா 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 இருடா. சரி பார்த்து வச்சேன்.
ஏதாவது பார்த்தா
டேய் ஃபுல்லாக உப்பு நெருப்பு நெருப்பு.
ஒரு ஓட்டுறா சும்மா
ஃப்ரெண்ட்ஸ் செம வாசம் வருது பாம்பு முட்டை. ஃபஸ்ட் டைமு பார்க்கலாம் எப்படின்னு.
அந்த கத்தியெல்லாம் ஓடிக்கல பையன் ஏதாவது கொஞ்சம்
ரொம்ப தீ போடக்கூடாது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு முட்டை ரெடி ஆகிட்டுருங்க. இது வந்து பாம்பு முட்டை வந்து சாப்பிடலாமா இல்லைன்னு தெரியல. புதுசாக நாங்கள் வீடியோ உங்களுக்காக தான் பண்ணிட்டு இருக்கோம், புதுசாக வீடியோ. இது வந்து பாம்பு முட்டை வந்து இதெல்லாம் யாரும் சாப்பிட்டான்னு தெரியல. டிஸ்கவரி சேனல் தான் சாப்பிட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றோம். கருப்பு கருணாக பாம்பு முட்டை ஃப்ரெண்ட்ஸ். இது கருணாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ சீக்கிரம் இது இது பண்ணாது, கடிக்க வராது. பாம்பு யாருமே சாகாது. அந்த டைமில் நாங்கள் வந்து அது இல்லாத டைமில் போய் எடுத்துருக்கோம் அந்த பாம்புட்டியை. இன்னைக்கு என்ன எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவலுக்கு பசங்களாம் வெயிட் பண்ணிருக்காங்க. ஆகாஷ்லாம் வந்து பாம்பு சாப்பிட்டு வெயிட் பண்ணி, ஏன்னா அந்த பாம்பு வந்து திட்டி அடிச்சிருக்கு. ஆனால் எல்லாரும் வெயிட் பண்ணிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை மச்சி எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் செம்ம வாசம் அடிக்குது. ஒன்று கொஞ்சம் தீயில போட்டுக்கலாம். ஏன்னா இது நம்ம நம்ம முட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்ட உடனே ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இது ஃபஸ்ட் டைம் செய்யறதுனால இது எப்படி செய்யுதுன்னு தெரியலங்க எங்களுக்கு.
எட்டி போதே
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி பண்ணியாச்சு. எப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் பாம்பு முட்டை பாருங்க. ஒரு வந்து போச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை விட கோழி முட்டை ரெடி பண்ணலாம், அது மாதிரிலாம் இல்லை. போட்டோன்னே வந்து போகுது. ரெடி பார்க்கலாம். கிட்ட வந்து
அந்த மாதிரி இந்த மாதிரி வேற மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ், இது முட்டை மாதிரி இல்லை, ஒரு மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி ஏதோ கொழுப்பு சாப்பிடுவோம்ல அது மாதிரி இருக்கு. ஆகாஷ் எப்படியா இது என்ன நடக்குன்னு தெரியல. ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து கருநாக முட்டை சாப்பிட்ருக்கோம். யாருமே இது மாதிரி சாப்பிட்டதில்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சூப்பராக தான் இருக்கு. நார்மல் முட்டை மாதிரி தான் இருக்குது, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஒரு மாதிரி. ஆகாஷ் கொடுக்க போகிறேன். எப்படி ஆகாஷ், நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்போ மச்சான் சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டாக இருக்குது சுவை. இந்த பாம்பு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதே இது மாதிரி இது மாதிரி சுவையே இல்லாத முட்டை மாதிரி இருக்குது. புது புது வித முட்டை மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா?
அதனால் வந்து இது மாதிரி வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து நிறைய வந்துட்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைக்.
நீங்கள் சப்போர்ட் பண்ணுறத பற்றி தான் நாங்கள் நிறைய வீடியோ போட முடியும். ஓகேங்களா? நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் போயிட்டே இருக்குது. அது மாதிரி நீங்களும் நிறைய சப்போர்ட் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நாங்கள் வீடியோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வீடியோ போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாம்பு வேட்டை போட்டாச்சு, paampu muttai vettai போட்டாச்சு. அதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன வேட்டை போடணும்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம திருச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய், டாடா, போயிட்டு வரேன்.